Chennai செம்மொழி பூங்காவில் நடைபெற்று வரும் மலர் கண்காட்சியை ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்தோடு பார்வையிட்டு வருகின்றனர். வேளாண்மை உழவர் நலத்துறையின் கீழ் செயல்படும் தோட்டக்கலை மற்றும் மலை பயிர்கள் துறையின் சார்பில் 4வது சென்னை மலர் கண்காட்சி சென்னை செம்மொழி பூங்காவில் தொடங்கியுள்ளது. இந்த மலர் கண்காட்சியை முதலமைச்சர் MK Stalin வியாழக்கிழமையன்று திறந்து வைத்து பார்வையிட்டார். கண்காட்சியில் உதகை, கொடைக்கானல், ஒசூர் உள்பட பல்வேறு பகுதிகளில் இருந்து 30 லட்சம் மலர்கள் கொண்டுவரப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இரண்டாவது நாளாக இன்று ஏராளமான பார்வையாளர்கள் ஆர்வத்தோடு மலர் கண்காட்சியை பார்வையிட்டு வருகின்றனர். இதில் பல வகை செடி கொடிகள், பூக்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள யானை, மயில், முதலை, ஆமை போன்ற உருவங்கள், வண்ணமயமான சோலைகள், பூத்து குலுங்கும் அழகிய அரிய வகை பூக்கள் ஆகியவை பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. பெட்டுனியா, சால்வியா, செவந்தி, ரோஜா, பெகோனியா, ஆந்தூரியம், பெண்டாஸ், சாமந்தி போன்ற 50க்கும் மேற்பட்ட வண்ண பூச்செடி வகைகள் இங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ளது. மலர் கண்காட்சி ஜனவரி 11 வரை 10 நாட்கள் நடைபெறுகின்ற நிலையில் மலர் கண்காட்சிக்கான நுழைவுச் சீட்டை இணையதளத்தின் வாயிலாகவும் அல்லது செம்மொழி பூங்காவில் நேரடியாகவும் பெற்றுக்கொள்ளலாம் என்று ஊழியர்கள் தெரிவிக்கிறார்கள். அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த மலர் கண்காட்சி நாம் கொடுக்கும் டிக்கெட் விலையை விட அதிகமான ஆச்சரியங்களை காத்து கிடப்பதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். அனைத்து அடிப்படை வசதிகளோடு மிகச்சிறந்த ஏற்பாடுகளை செய்துள்ள தமிழ்நாடு அரசுக்கு பொதுமக்கள் பாராட்டுக்களையும் நன்றியையும் தெரிவித்தனர்.
ஃப்ளவர் ஷோலாம் வந்து ஊட்டி, கொடைக்கானல் அதுக்காக செலவு பண்ணிவிட்டு நிறைய நம்ம போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு ரொம்ப காஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சென்னையிலே இந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா பூக்களும் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் எல்லோரும் வந்து இந்த 10 நாள் இந்த கண்காட்சியை ரொம்ப ரசித்து பார்க்கலாம்.
ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி தான் இந்த மாதிரி ஃப்ளவர் ஷோஸ் எப்போதுமே நடக்கும். ஆனால் இந்த சென்னையில் இப்படி ஒரு முக்கியமான சென்டர் பிளேஸில் இது அமைச்சிருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப அட்ராக்ட் பண்ணது பீகாக் நல்லா இருந்துச்சு. அப்புறம் க்ரொக்கடைல் நல்லா இருந்துச்சு. எல்லாமே பீகாக் வந்து ரொம்ப பெருசாக அழகாக அந்த தோகை வந்து ரொம்ப கீழே வர விரித்து வச்சு அழகாக இது பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப அட்ராக்டிவாக இருந்துச்சு.
ஸோ இங்கே இது வந்து ஃபஸ்ட் டைம் நாங்கள் இது பார்க்குறோம். ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி தான் பார்த்துருந்தோம். ஸோ இது வந்து சென்னையில் நடக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ குழந்தைகளுக்கு அட்ராக்ட் பண்ணுறதுக்கு, இந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு எல்லா வேலையும் நல்லா இருக்குது. ஸோ இங்கேருந்து சென்னையிலேருந்து ஊட்டி போகிறதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லாமல் இங்கேயே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு பார்க்குறக்கு ஒரு என்ஜாயபுளாக இருக்குங்க.